இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
அரசியல் கூட சர்க்கார் பேச போறது இதுதானா? தளபதி விஜய் முருகதாஸ் இயக்கத்துல சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தோட தயாரிப்புல உருவாகிட்டு வர சர்க்கார் படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்துல கீர்த்தி சுரேஷ், யோகி பாபு, வரலட்சுமி சரத்குமார், ராதா ரவி மற்றும் பலர் நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தோட கதை பத்தி பல்வேறு தகவல்கள் உலா வந்துட்டு இருக்க நிலையில புதிய தகவல் ஒண்ணு கசிஞ்சிருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? முருகதாஸ் தொடர்ந்து நிகழ்கால அரசியலை வச்சு படம் இயக்கிட்டு வராரு. தற்பொழுது இயக்கிட்டு வர சர்க்கார் படமும் அரசியல் படம் தான் அப்படின்றது படத்தோட டைட்டில் இருந்தே உறுதியாயிடுச்சு. மேலும் அது மட்டும் இல்லாம தற்பொழுது கிடைச்சிருக்க தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துல மத்திய அரசோட நீட் தேர்வை பத்தியும் கள்ள ஓட்டுகளால இந்திய அரசியல்ல ஏற்படுற தாக்கத்தை பத்தியும் இந்த படம் பேச இருக்கு. அதாவது பிரபல தொழிலதிபரா இருக்கிற தளபதி விஜய் அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு தேர்தல் அப்போ தன்னோட ஓட்டு உரிமையை செலுத்த சொந்த ஊருக்கு வராரு. ஆனா வரும்போது விமானம் தாமதமாகுது. சொந்த ஊர் போய் பார்த்தா அங்க அவரோட வாக்க ஒரு அரசியல் கட்சியை சார்ந்த சிலர் கள்ள ஓட்டா மாத்தி போட்டிருக்கதை பார்த்து அதிர்ச்சியாகிறாரு. அந்த கள்ள ஓட்டு சம்பவத்தால அரசியல்ல குதிச்சு சாக்கடையா இருக்க அரசியல்ல புரட்சி செய்யற மாதிரி இந்த கதை உருவாக்கப்பட்டிருக்கு. இதுதான் சர்க்கார் படத்தோட கதை அப்படின்னு சொல்லப்படுது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருக்க இந்த படத்தோட டீசர் வரும் விநாயகர் சதுர்த்தி, அதாவது செப்டம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு வெளியிடப்பட இருக்கு. ஏற்கனவே வெளியான mersal படத்துல மத்திய அரசை விமர்சனம் செஞ்சிருந்ததுனால படம் பல்வேறு சர்ச்சைகளையும் தடைகளையும் சந்திச்சு வெற்றி கண்டதுன்றது குறிப்பிடத்தக்கது. சரி, சர்க்கார் படத்தோட ஸ்டோரி என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சத்யா.